Hi friends, இன்றைக்கி வந்து ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நம்ம வந்து இன்றைக்கி நாவல் பழ சட்னி தான் செய்ய போகிறோம். நம்ம நாவல் பழம் வந்து விலைக்கு வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை எங்கே நமக்கு வந்து நாவல் பழம் மரத்தில் இருந்தாலும் பறிச்சுட்டு வந்து உப்பு மிளகாய் தூள் போட்டு சாப்பிட்டு தான் பழக்கம். ஸோ ஃபஸ்ட் டைமு நம்ம வந்து நாவல் பழ சட்னி அரைக்க போகிறோம். ஸோ இந்த சட்னியோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த நாவல் பழ சட்னி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இன்றைக்கி நான் வந்து நாவல் பழத்தோட விதைகளெல்லாம் நீக்கிட்டு 1 கப் அளவுக்கு நான் வந்து அந்த பழம் எடுத்திருக்கேன். ஸோ நாவல் பழத்தை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோட விதைகளையெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் அந்த பழத்தை மட்டும் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நாவல் பழம் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் நாவல் பழத்தையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சாப்பாடோடு வச்சு சாப்பிட்ற மாதிரி நான் வந்து நாவல் பழ சட்னி செய்கிறேன். நீங்கள் இட்லி தோசை கூட வச்சு சர்வ் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் வந்து அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நாவல் பழம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதில் வந்து கொஞ்சம் துவர்ப்பு தன்மை இருக்கும். நம்ம வந்து சாதத்தோடு வச்சு சாப்பிட்டாலும் இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டாலும் லேசான துவர்ப்பு இருக்கும். ஸோ நாவல் பழத்து கூடவே சின்னதாக ஒரு துண்டு அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் அளவு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரம் வந்து லைட்டாக அதிகமாக இருந்தால் தான் நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிடும் பொழுது அந்த துவர்ப்பு தன்மை குறைஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ மிளகாய் சேர்த்துட்டு இதுலேயே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. இவ்வளவு தான். சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிட கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சோன்னா அது இட்லி தோசைக்கு அது போல் நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து தண்ணி சேர்க்காம நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சட்னி ரொம்பவே ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட் அதே சமயம் நல்லாவும் இருக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாவல் பழம் சீசன் இது. சீசனில் என்னெல்லாம் நமக்கு கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம வந்து செஞ்சு பார்த்துடணும் அந்தந்த சீசனில். ஸோ இன்றைக்கி இந்த நாவல் பழ சட்னி வந்து நான் செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிடும் பொழுது இந்த சட்னியை இப்படியே நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். இட்லி தோசை கூட சாப்பிடும் பொழுது இதில் வந்து எண்ணெய் கடுகு போட்டு நீங்கள் தாளிப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இட்லி தோசைக்கு சர்வ் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.